அன்பர்களே, அன்பு வணக்கங்கள். ஒரு சீடர், குருஜி, ஆன்மாவினுடைய நிறம் வண்ணம் எப்படி இருக்கும் என்பதை சொல்ல முடியுமா என்று கேட்டிருக்கிறார். அற்புதமான கேள்வி. நாம் தூள உடல் உள்ளே சூக்கும உடல் என்று ஒன்று இருக்கிறது. ஒவ்வொரு மனிதனுக்கும் மூன்று விதமான உடல்கள் இருக்கிறது என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் கண்ணால் பார்க்கின்ற இந்த உடலுக்கு பெயர் தூள உடல் என்று பெயர். தூளம்னா அந்த காலத்தில் கிராமங்களில் தூளம் வச்சு வீடு கட்டுவாங்க. இப்போ அதை கன்ஸ்ட்ரக்ஷனில் என்ன சொல்கிறாங்க? பில்லர் என்று சொல்கிறார். கண்ணால் காணக்கூடிய ஒரு பொருளுக்கு தூளம்னு பேர். அப்போ நம்ம உடலை, என் உடலை நீங்கள் பார்க்க முடியும், உங்கள் உடலை நான் பார்க்க முடியும். அதற்கு தூள உடல் என்று பெயர், பிசிக்கல் பாடி. அந்த தூள உடலுக்குள் சூக்கும உடல் என்று ஒன்று இருக்கிறது. இந்த சூக்கும உடலுக்குள் காரண உடல் என்று ஒன்று இருக்கிறது. நாம் இறக்கும்போது இந்த தூள உடலை விட்டு இந்த சூக்கும உடலும் காரண உடலும் சேர்ந்து வெளியேறி விடுகிறது. இந்த சூக்கும உடலைத்தான் நாம் ஆன்மா, ஆவி, ஆத்மா, பரிசுத்த ஆத்மா என்று பல பெயரை வைத்து அழைக்கிறோம். அதை இன்னும் பார்க்கும் போனோம்னா அதை மனம், உயிர் என்று கூட சொல்லலாம். இந்த தூள உடலை போலவே தான் அந்த சூக்கும உடலும் இருக்கும். இந்த ஆன்மா, ஆவி, ஆத்மா என்றெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா? இந்த திரைப்படங்கள்ல என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஆன்மா ஆவி வர்றதெல்லாம் இந்த பேய்க்கு ஆன்மா ஆவிக்கெல்லாம் ஒரு வெள்ளையாக ஒரு உருவம் கொடுத்து அது துணி காற்றுல ஆடுற மாதிரி, அது கீழே காலெல்லாம் இல்லாத மாதிரி, அது பேய் மாதிரி திரைப்படங்களில் அந்த காலத்துலேருந்தே அது போல் ஒரு கற்பனையை புகுத்தி மக்கள் மனதில் எல்லோரும் இந்த ஆத்மாவுக்கு ஆவிக்கு பேய்க்கு காலே இல்லைன்ற மாதிரி ஒரு கற்பனையை மனிதர்களுடைய மனங்களில் திரைப்படங்கள் பதித்து விட்டது. ஆனால் இந்த சூக்கும உடல் இருக்குது பாருங்க, இந்த சூக்கும உடலுக்கு தூள உடலை போலவே எல்லா உறுப்புகளும் இருக்கும். கை இருக்கும், கால் இருக்கும், கண் இருக்கும், எல்லாமே இருக்கும்.
சூக்கும உடல் எதிரில் வந்து நின்று பார்க்கும்போது அப்படியே தூள உடலை போலேயே இருக்கும். இந்த சூக்கும உடலுக்கு, இந்த ஆன்மாவுக்கு வெள்ளை நிறமான ஒரு உருவம் இருக்கும், பியூர் ஒயிட். அதனால தான் திரைப்படங்களில் பேய் காட்டுறது, ஆன்மா காட்டுறது, ஆவி காட்டுறதெல்லாம் வெள்ளை நிறமாக காட்டுவோம். அந்த ஆன்மாவானது வெள்ளை நிறமாக காட்சி தரும். அது மிக நுண்ணியமான உடல், நுண்ணுயிர் உடல் என்று சொல்வார்கள். நம்முடைய பஞ்சு போல வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். ஒரு பறவையினுடைய சிறகு, ஒரு சிறு பறவையினுடைய சிறகு எப்படி இருக்குமோ, அதனுடைய வெயிட் எப்படி இருக்குமோ, ஒரு பஞ்சு வெடித்து அதுலேருந்து விதையோடு போகிற அந்த பஞ்சினுடைய வெயிட் எப்படி இருக்குமோ, அதுபோல் அந்த சூக்கும உடலானது வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இந்த சூக்கும உடல் வெண்மை நிறத்தோடு காட்சி தரும். இந்த சூக்கும உடல் இந்த பூ உலகில் இருக்கின்ற வரைக்கும் அதனுடைய நிறம் வெண்மையாக தான் இருக்கும். இந்த பூமியை விட்டு அது மேலே போகும்போது அங்கே அதனுடைய உடல் தனித்தனியாக பிரிக்கப்படுகிறது. என்ன? நல்ல செயல்களை, நல்ல எண்ணங்களை அதிகமான உயிரினங்களுக்கு அன்பு பாராட்டி அரவணைத்து நன்மைகளையே செய்து வருகின்ற, அதாவது அதிகமாக புண்ணியம் செய்கின்ற அந்த ஆன்மாக்களுக்கு ஆவி உலகத்திலே வெண்மை உருவம் என்றும், தீயதையே செய்து தீயதையே பேசி தீய நடவடிக்கைகளில் ஈடுபட்டு மற்றவர்களை ஏமாற்றுவது, பொய் சொல்லுவது, புறம் சொல்லுவது, கொலை செய்வது, இது போல அடாவடித்தனமான பாவ செயல்களை செய்து பாவங்களை சேர்த்து கொண்டு போகிறார்கள் பார், அந்த ஆன்மாவுக்கு கருமை நிறம் இருக்கிறது என்று ஆவி உலக ஆராய்ச்சியாளர்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். பூமியில் இருக்கிற வரைக்கும் அந்த ஆன்மாக்களுக்கு வெண்மை உருவமும், பூமியை விட்டு மேலே போன பிற்பாடு ஆவி உலகிலே அந்த ஆன்மாக்களுக்கு வெண்மை நிறம் கருமை நிறம் என்று பிரிக்கப்படுகிறது என்று கூறப்படுகிறது. ஆக ஆன்மாக்களுக்கு பொதுவாக வெண்மை நிறம்தான். அது நம்முடைய உடலைப் போலவே இருக்கும், அதில் எந்த விதமான மாற்றங்கள் கிடையாது. அந்த ஆன்மா இந்த பூமியிலே குறைந்தபட்சம் ஒம்போதிலிருந்து பதினாறு நாட்களுக்கு இங்கே அது இருக்கும். அது மேலே போகும்போது தான் ஆவி உலகத்துக்கு போய் சென்று ஒரு வருட காலம் அங்கே இருக்கும்போது தான் அதன் நிறம் வண்ணம் மாறுபடுகிறது என்று கூறப்படுகிறது.
ஆன்மாவுக்கு வெண்மை நிறம்தான் பூமியில் இருக்கின்ற வரைக்கும். ஆவி உலகம் சென்ற பிற்பாடு அவருடைய பூவிலகில் வாழ்ந்த வாழ்க்கைக்கு தகுந்தாற்போல் அந்த நிறம் மாறுபடுகிறது என்று சொல்கிறார்கள். புரிந்ததா? சந்தோஷம்.